வீடுகள் எடுத்து நீட்டாக மடிக்கணும்.
நண்பர்கள் இங்க இருக்கிறாங்க பாருங்க. இந்திய
ஏற்கனவே உடைஞ்ச துண்டு தான் இந்த துண்டு. ஏற்கனவே உண்மையில் சந்தோஷமாக ஒரு படம் எடுக்கிறாங்க அந்த அளவு.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது கண்டாவள பாலத்தில். இந்த பாலத்தின் வேலைகள் வந்து தொண்ணூறு வீதம் நிறைவடைந்துட்டு இன்னும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள இந்த வேலை முடிகிறதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பாதையால வந்து ஒரு ரயில் அதை வந்து இதுல போகலாமா, மோட்டார் பைக்கில் போக இயலாதான்னு சொல்லி தான் ஒரு பார்த்திருக்கணும். இன்றைக்கு முற்றுமுழுதா திறக்கப்படலை. ஆனா திறந்த பிறகு எங்கட காணொலி வரும். இன்றைக்கு வந்து இந்தியா துருப்புகளும் ஸ்ரீலங்கா துருப்புகளும் வந்து மிக வேகமாக வேலை திட்டத்தை செய்யணும். இந்த மக்கள்கிட்ட இந்த பாலத்தை ஒப்படைக்கிறதுக்கு நிச்சயமாக மிக விரைவாக இதை ஒப்படைப்பாங்கள் என்ற நம்பிக்கையோட நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்கிறோம். எங்கட காணொலிக்கு நீங்க இப்பதான் முதல் தடவையா வந்திருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலிக்கு எல்லாருமே தெரியப்படுத்துங்க. இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்க.
பாலை வேலை வந்து தொண்ணூறு வீதம் முடிஞ்சுது. இப்போ கொங்கிரீட் அடிக்கிற வேலை மட்டும்தான் கிடக்குது. அந்த கொங்கிரீட் வேலையை முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் இனி நாங்கள் இதை வரலாம்னு நினைக்கிறேன். இந்த பாலத்தின் வேலை வந்து தொண்ணூறு வீதம் தொண்ணூறு வீதம் வந்து முடிவடைந்துட்டு, அதுக்கும் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் இந்த பாலம் இருக்குது பாருங்கள். நடுவில் வந்து பெரிய கேடர், அங்காலேயும் போய் இங்காலேயும் போய் வரலாம்.
உதவின்னு கேட்டால் அந்த மாதிரி உதவி செஞ்சுருக்காங்க எங்கள் இந்தியா ராணுவம்.
ம் ஆ ஆமாம், இதுக்குள்ளால வந்து
சரியா? எங்கடாக அப்படி செய்ய மாட்டாங்க.
ஸ்டீல் பாலங்கள் தான் முதல் இதில் கிடந்தது. இந்த பாலத்தின் இதுதான் வந்து இவ்வளோ பிரச்சனை, நல்ல ஒரு வைரமான அதாவது ஸ்டீலான பாலமே வந்து இதை வந்து வளைச்சிருக்குன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கீழுக்கு வந்து எப்படி இந்த மாடல் இருக்குதுண்டு கீழுக்கு அந்த மக்கள் வந்து இப்பயும் வந்து பார்த்து கொண்டே இருக்கணும், எப்போ பாலத்தை வந்து திறப்பாங்க என்றதை பார்க்கணும்.
எங்கள் நாட்கள் அப்படி செஞ்சிருக்கோம். இந்திய இந்திய இராணுவம் வந்து செய்த உதவி கடைசி வரையும் மறக்கலாது.
ம் ஓ போக வேண்டிய மக்கள் இப்போ இதில் போய்கொண்டிருக்கிறோம்.
இல்லைங்களா? மறக்கலாது.
உண்மையில் ஒரு சிரமந்தான், கஷ்டப்பட்டு தான் இதில் போய்கொண்டிருக்கிற மக்கள். தொடர்ந்து இந்த பாலத்துக்கால வந்து போகணும், நாங்கள் மோட்டர் பைக்கில் போகணும் இதில் என்றதுதான் எங்களுக்கு ஆசை. கீழுக்கு வந்து சைலாக தான் இருக்குது, எல்லாம் படியாக பூட்டிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு பாதை, நட பாதை ஒன்று இருக்குது பாருங்கள். இதில் இதில் நடப்பாதை ஒன்று செட் பண்ணியிருக்கணும். அது நடந்து போகலாமான்றதெல்லாம் எனக்கு தெரியலை. இது நடப்பாதை. அந்த இதை கலட்டிடுவாங்கன்னா அது கலட்டலை, அந்த இரும்பு கேடர் வந்து அப்படியே இருக்குது பாருங்க, அதுலேயே இருக்குது அந்த இரும்பு.
கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு நாங்கள் அவங்க உதவி நாங்கள் உதவி செய்யணும் அவங்களுக்கு.
ஆ ஆ
நாங்கள் உதவி செய்ய என்கிட்ட போயில ஐம்பது ரூபா காசும் இல்லை. அவர் உதவி செய்ய
ஆ அது உண்மை. ம் இந்த பாதையெல்லாம் மக்கள் போய் வரணும். அது உண்மையில் கஷ்டமான ஒரு பாதை தான் இது. தண்ணி குறைஞ்சிட்டு நேற்று இதெல்லாம் சரியா அந்த நேற்றில் முன்னாது இப்போ குறைஞ்சிட்டு. மீனெல்லாம் வந்து கிடக்குனாங்க, கிடக்குறது தெரியல. அங்கால வந்து போட்டு கொண்டிருக்கிறாங்க நினைக்கிறேன். கான்கிரீட் வேலை நடக்குது. இங்கால போட்டால் சரி, நாளைக்கு போகலாம்.
நான் ஒரு சாப்பாடாக கொடுத்துருப்பேன், உண்மை தம்பியாக கொடுத்துருப்பேன்.
ம்
அப்போ நல்ல உதவி அவங்க செஞ்ச உதவி
அந்த உதவிக்கு அவங்கள பாராட்டணும்.
அவங்கள பாராட்டுயா. நான் பக்கத்துலையா, என் பேர் வீரியா, அறுபத்தொம்போது வயசு.
ம் ம்
இன்றைக்கும் ரோட்டில் சைக்கிள் ஓட்டி தான் போவேன். அறுபத்தொம்போது வயசு.
ம்
ரெண்டு பேரும் பக்கத்தில் வீரியா.
வீரையா, சரி ஐயா, வீரையா, சரி ஐயா, சரி சரி.
ம் போயிட்டாங்க. அதான் போயிட்டாங்க.
பாருங்க, இப்போ நாங்கள் இந்தியாவில் பக்கம்தான் போய் பார்க்க போகிறோம். பால வேலை வந்து தொண்ணூறு வீதம் நிறைவடைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் வேலை தான் கிடக்குது. அந்த வேலை எவ்வளவு வேலை என்னமான்றதை தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அப்படியே தொடர்ந்து காணொலியோட இணைஞ்சிருங்க. ரெசிபி எல்லாம் நிற்குது, ரெசிபி நிற்குது. ஆட்கள் பார்க்கத்தான் வரையணும்.
இங்கால மீதி வேலை வந்து தொண்ணூறு வீதம் நடந்து கொண்டு தான் இருக்குது. ஒரு பாதமாகி விட்டுருக்கிறோம் போகிறதுக்கு. அதில் ஒரு பம்மிங் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஏன்னா வேகமாக வந்து இதில் வந்து கட்டாயம் முட்டுப்படுவினோம். என்ன இது வந்து ஒரு வித்தியாசமான பாலம். அதுக்காக இதில் ஒரு சின்ன ஒரு செட்டப் ஒன்று செய்திருக்கணும் பாருங்கள். இல்லாமல் இதில் ஸ்லேப்பாக வந்து போடினோம், கொங்கிரீட் போடுறாங்க இதில். அது மட்டும் இல்லாமல் இந்த பாதைக்குள்ளே இன்னும் அழகான முறையில் செய்திருக்கணும். போக்குவரத்து பாதைகள் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பக்கம் வேலைகள் வந்து வேகமாக செய்து கொண்டிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பெயிண்டிங் வேலைகள் செய்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் இந்த வேலைகளை பொறுத்தளவில் மிகவும் வந்து அழகான முறையில் எல்லாமே அழகான முறையில் செய்து கொண்டிருக்கணும். பெயிண்டிங் வேலை செய்து கொண்டிருக்கணும் நினைக்கிறேன். இப்போ இந்தியா துருப்புகள் வந்து பெயிண்டிங் வேலை இந்த இதில் வந்து வெள்ளை அடிச்சுக்கிறாங்க பாருங்கள். அடுத்த இதில் எல்லாம் வந்து இதெல்லாம் மறைச்சிருவீனம்னு சொல்லி நான் போட்டு எப்படியாவது மக்கள்கிட்ட இந்த பாலத்தை ஒப்படைக்கணுன்றதுக்காக இங்கே ஆர்டிஏ வந்து கடுமையாக வந்து வேலை செய்யணும். அது மட்டும் இல்லாமல் அவைகளோட வேலை திட்டத்தை வந்து நிறைவு செய்கிறதுக்காக இங்கே இந்தியா துருப்புகள் வந்து புதுசு முதல் ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்போ பெயிண்டை மாற்றினோம். ஒரு பச்சை கலர் கொடுக்குறாங்க, புதுசாக பச்சை கலர் இதில் கொடுத்து கொண்டிருக்கணும். உங்களுக்கு தெரியும், இதில் பார்க்க தெரியும் நினைக்கிறேன். அதில் பச்சை பெயிண்ட்டு இப்போ அடித்து கொண்டிருக்கிறாங்க. ஏண்டா ஏற்கனவே இருந்த கலர்களுக்கும் இப்போ இருக்கிற கலருக்கும் கொஞ்சம் வித்தியாசம். அதுக்காக இந்த இப்படி செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. இதில் ஒரு உண்மையில் இந்த இடம் வந்து ஒரு அழகான முறையில் இருக்குது. பெயிண்டிங் வேலையை வந்து மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறாங்க. உண்மையில் ஆசையாக இருக்குது எங்களுக்கு பார்க்க. இதெல்லாம் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்ததா அல்லது இலங்கையில் கொண்டு வந்ததான்னு எனக்கு தெரியலை. மிகவும் சிறப்பான முறையில் அந்த வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கணும் பாரு. அழகான முறையில் பெயிண்டிங் வேலை செய்து கொண்டிருக்கணும். உண்மையில் ஆசையாக இருக்குது பார்க்க.
இதில் கிடந்த ஏற்கனவே கிடந்த பாலம் தான் இந்த பாலம். இதெல்லாம் இப்போ கலாட்டிட்டினோம். இதெல்லாம் பாருங்கள், இப்படி கலாட்டினோண்டு இப்போ வேலை செய்து கொண்டு இருக்காங்க. இதில் இந்த கீழ் தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறீங்க. கீழ் தோற்றத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பாலத்தின் கீழ் தோற்றம் ஏற்கனவே உடைஞ்ச துண்டு தான் இந்த துண்டு. ஏற்கனவே உடைஞ்சு கிடக்கிற இந்த பாலத்தின் துண்டு தான் இந்த துண்டு. இதை பாருங்கள், இதில் வந்து ஏதோ வேலை செய்து கொண்டிருக்கணும். இதுக்குள்ளே ஏதோ விழுந்துட்டு நினைக்கிறேன். ஒரு இராணுவ வீரர் வந்து கீழால் போய் பார்க்குறார். இந்தியா இராணுவ வீரர் ஒருவர் கீழால் போய் இதை பார்க்குறதுக்காக போய் கொண்டிருக்கிறார் பாருங்கள். உண்மையில் இதெல்லாம் ஒரு எப்படி பண்ணுறோன்னு தெரியல எங்களுக்கு. ஏதோ நட்டு ஒன்று போட்டு என்னய்யா லொக்காது?
ஆ ஆ சேஃப்டி பின்.
லொக்காது சேஃப்டி லொக்கா?
ஆமாம், லோடு ஜா ஒரு வாட்டி லோடு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா இதுக்கு மேலே இது அவுட் ஆக சான்சஸ் இருக்கும்.
ஆ, இங்காலேயும் இருக்கா ஒரு லொக். என்ன அது?
இது சார் ஆ சேஃப்டி பின்.
இதுக்கு லொக்காது Safety lock.
ஆமாம், இந்த பெனல் பின்னுக்கு இது ஒரு சேஃப்டி.
ஆ, ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி லொக் இருக்குது.
ஆ.
ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனி லொக் இருக்குது பாருங்கள். இதுக்கெல்லாம் சேஃப்டி லொக் தான் இந்த லொக்கு. இந்த லொக் போட்டு இதெல்லாம் வச்சு பூட்டி தான் இதெல்லாம் செய்வாங்க. தனித்தனியே இருக்குது ஒவ்வொன்றுக்கும். இந்தியாவில் வந்து இராணுவ துருப்புக்கள் வந்து கொண்டிருக்கணும். ஏன்னா வேலையை அவங்கள எவ்வளோ வேகமாக முடிக்கணுமோ அவ்வளோ வேகமாக நின்று செய்யணும். நாளைக்கு வந்து ஒப்படைக்கிறது தான் அவங்களோட நோக்கம். அதுக்காக தான் அவ்வளோ கஷ்டத்தை அனுபவித்து செய்யணும். இந்த பாதையால் முதல் தடவையாக விட்டு பார்க்கணும். இது இதெல்லாம் வந்து இப்போ பார்க்குறதுக்கு இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்க.
போகலாமா போகலாதான்னு தான் பார்க்கணும். உண்மையில் போகலாம் போகலாமன்றதை உறுதிப்படுத்திக்கணும். நடந்து போயிடும் பாருங்க, எவ்வளோ சந்தோஷமாக இதில் நடந்து போயிடும். எல்லா காலமும் இதில் வந்து இப்படித்தான் போயினாங்க, இப்போ நடந்து போயினோம்.
அப்படியா என்ன பிள்ளை மாதிரி
வேணுங்க வேணுங்க.
நான் உங்க பிள்ளை தான். நீங்க
உண்மையில் சந்தோஷமான ஒரு செய்தி. ஐயா வந்து இந்த இராணுவ வீரர்களை பாராட்டி இந்த கிராமத்தில் வேலை செய்கிறாங்களன்னு சொல்லி தங்கட ஏரியாவில்
வீட்டு குழந்தைங்களுக்கு சாப்பிட
இந்தியாவிலிருந்து வந்து எங்களோட நண்பர்கள் இங்கே இருக்கிறாங்க பாருங்க. இந்திய நண்பர்கள், நாங்கள் இந்தியாவுக்கு போனால் அவங்கள சந்திக்கலாம். மிகவும் கஷ்டமான
நான் இவ்வளவு நேரம் நான் நடத்தினா என்ன அடுத்த நீங்கள்
உண்மையில் ஒரு சந்தோஷமான செய்தி இது. வந்து இப்படி எல்லா மக்களும் அந்த எண்ணம் இருக்காது.
உதவிக்கு
எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. வீட்டுல சாப்பிட
இதுக்காக வந்தீங்களா நீங்க?
போமையா என்ன சைக்கிளை ஓட சொல்லி பார்த்தீங்க.
ஏன்னா நீங்க இப்ப எங்க இருக்கு வீடு? எங்க இருக்கு வீடு?
பக்கத்தில் ஆமி கிளம்பி
உங்கள்ட்ட சைக்கிள் தான் இங்க ஏத்தி விட்டேன்.
என்ன
அவர் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகே Okay okay okay.
ஏற்றி விடுங்க.
உண்மையில் சந்தோஷம், இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும் எல்லாரும்.
வீட்டுல குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுங்க.
இந்த இடத்துல வந்து இந்தியாவிலிருந்து வந்து ரெண்டு பேர் தன் பிள்ளைகள் வந்து இந்த நாட்டுக்காக தன்னை அர்ப்பணிச்சேன்னு சொல்கிறது.
என்ன எனக்கு ரெண்டு பேர் ஆகும். ஏக்கத்தில் போயிட்டு ரெண்டு தெரியும். அப்போ நாங்கள் இப்போ மனுஷனும் மனுஷனும் நாங்கள் ஒரு பிள்ளை தான் இருக்கோம்.
குழந்தை பிள்ளைகளோட போகிறதுக்கு அக்கா போய் கொண்டிருக்கிறோம். உண்மையில் அது மகிழ்ச்சியானது.
ரெண்டு டயர் பாய்க்கணும்.
மோட்டார் கொண்டு விடினோம். உண்மையில் ஒரு சந்தோஷமான செய்தி கேட்க ஆசையாக இருக்கு.
ஓகே, ஃபீல் பண்ணக்கூடாதுயா. நாங்களாம் இருக்கோம்,
நன்றியா.
அதான் நம்ம வாங்கல,
நாங்களாம் இருக்கோம்.
ஆ
நீங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க, நம்ம சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
ஓயா கஷ்டம் இல்லை.
வந்து ரியலாக வந்து இது இன்றைக்கு இதில் போய் வரலாமா என்ற சம்மந்தமாக தான் காணொலி இன்றைக்கு இருக்குது. உண்மையில் போகலாமா இல்லையான்றது நாளைக்கு உங்களுக்கு தெரியும். எவ்வளோ வேகமாக இந்த வேலை திட்டத்தை முடிக்கலுமோ அவ்வளோ வேகமாக முடிக்கிறதுக்காக இந்தியாவிலேருந்து வந்த துருப்புக்கள் எடுக்கணும். இது உண்மையில் இது வந்து எங்களை பொறுத்தளவில் எங்களை பொறுத்தளவில் இந்த வேலை வந்து முடிவடையணும். சின்ன ஒரு பாத தடை ஒன்று போட்டிருக்கணும். நிச்சயமாக இந்த பாத தடை வந்து
இந்த பாதத்தடை வந்து தற்காலிகமான பாதத்தடை தான். ஏன்டா வேலையில முடிக்கிறதுக்காக மக்கள் இதில் தொடர்ந்து போனால் இந்த வேலையை முடிக்க இயலாது. அதுக்காக தான் ஒரு சிறிய ஒரு தடை ஒன்று விதித்து இதான் நம்ம எங்களை கூட ஏண்டா எடுத்து அந்த அவங்களோட வேலைகளை வந்து இடைஞ்சலாக இருக்குமன்றதுக்காக.
கயிறுகள் எடுத்து நீட்டாக மடிக்கணும். இதில் வந்து வேலைகளை முடித்து அவங்கள அவங்க வேலைகளுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரு படம் எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு ஐயா வந்து அவர் அவங்களோட மனசில் வந்து உள்ளுக்கு போயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
நன்றி. போயிட்டாங்க
ஓகே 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 சரி சரி ஓகே.
போயிட்டாங்க.